என்ன சார் சொல்றீங்க நீங்க? போய் போய் என் பையனுக்கு அந்த மீனாட்சியை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா?
இப்போதைக்கு இந்த ஆப்ஷனை தவிர வேற வழி இல்லை மேடம். இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த அரசனூர்ல எம்எல்ஏ எலெக்ஷன் வரப்போகுது. அங்க எம்எல்ஏவா நிக்க போற ஜிகே நீங்க ரெஃபர் பண்ண ஆள் தான். அதுக்கப்புறம் கூடிய சீக்கிரமே அங்க எம்பி எலெக்ஷன் கூட வரப்போகுது. அப்போ மேலிடம் எம்பி கேண்டிடேட்டா உங்களை தான் ரெஃபர் பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன். என் நம்பிக்கை பலிச்சதுன்னா அந்த நேரத்துல நீங்க அந்த தொகுதி மக்களுக்கு ரொம்ப நல்லவங்களா தெரியணும். அப்போதான் நீங்க அந்த எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியும். அதுக்கு இந்த ப்ராப்ளத்தை நல்ல வாய்ப்பா யூஸ் பண்ணிக்கங்க. நீங்களே சொல்றீங்க, ஜிகே சாருடைய பொண்ணு ஹாசினி ஏதோ மன்னிப்புக்காக தான் யாரோ ஒருத்தர் அவங்க கழுத்துல தாலி கட்டிட்டு தான் போய் சொல்றாங்கன்னு. அப்புறம் என்ன மேடம், ஹாசினிக்கும் உங்க பையனுக்கும் எப்ப வேணாலும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ஆனா இப்போதைக்கு இந்த பிரச்சனையில நீங்க கெட்ட பேர் எடுத்துட்டீங்கன்னா நீங்க அந்த தொகுதி மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் மேடம். இப்போ நீங்க அங்க போய் அந்த மீனாட்சியை கௌரவம் பார்க்காம உங்க பையனுக்கு கட்டி வைக்க சம்மதம் சொல்லிட்டீங்கன்னா அந்த தொகுதி ஜனங்க உங்களை கொண்டாடுவாங்க. பரவாயில்லையே, இந்த அம்மா எவ்வளவு பெரிய மனுஷி, ஆனாலும் தான் பையனால ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைன்னு வந்ததும் எதையும் யோசிக்காம அந்த பொண்ணை தன்னோட மருமகளா ஏத்துக்க அவங்க தயாராயிட்டாங்கன்னு அவங்களுக்கு உங்க மேல பெரிய மரியாதை வந்துடும். அந்த மரியாதை தான் அந்த தொகுதியில உங்க அரசியலுக்கான ஓட்டிங் எக்யூப்மெண்ட் மேடம். இப்போதைக்கு அந்த மீனாட்சியை உங்க பையனுக்கு கட்டி வைக்க போறீங்க. அதுக்கப்புறம் நேரம் வரும்போது அந்த பொண்ணை எப்படி கழட்டி விடணும்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அதனால இப்போ நீங்க
Okay okay, I can understand. இந்த பைரவி ஒரு இடத்துல காலை வச்சுட்டா அந்த கிரவுண்ட் யாரோடதா இருந்தாலும் அங்க நடக்கிற கேம் என்னோடதா இருக்கணும்னு நினைக்கிறவனா. அதுக்கு உங்களோட அட்வைஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. So thanks for your advice.
Okay madam, okay madam.
மேலே இது பண்ணுற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.